வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நாம் அதிகம் சாப்பிடாத ஒரு காய், ஆனால் நமக்கு நன்மைகள் அதிகமாக தரக்கூடிய ஒரு காயை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த காய் வேறு எதுவும் இல்லை, கோவக்காய். கோவக்காய் நிறைய பேர் அதிகம் சமையலில் சேர்த்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க, சில பேர் சாப்பிட்ருப்பீங்க. அதனோட முக்கியமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் சக்தி வந்து இந்த கோவக்காய்க்கு இருக்குது. கோவக்காய் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இன்சுலின் மாதிரி வேலை செய்து ரத்த சர்க்கரையோட அளவை மெல்ல சீராக வைக்க உதவுது. ரெண்டாவது, கோவக்காய் ஜீரணத்தை மேம்படுத்தும். நார்ச்சத்து அதிகம் இருப்பதனால குடலை சுத்தமாக வைத்தும் கான்ஸ்டிபேஷன், ஃப்ளோட்டிங், கேஸ் போன்ற பிரச்சனைகளையும் குறைக்கும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா உடல் வெப்பத்தை குறைக்கும். கோவக்காய் இயற்கையான குளிர்ச்சி தரும் ஒரு காய்கறி. சம்மர் சீசனில் உடல் சூட்டை சமப்படுத்துது. அடுத்து உடல் எடையை குறைக்க உதவுது இந்த கோவக்காய். இதில் குறைந்த கலோரிஸ், அதிக ஃபைபர், மெட்டபாலிசம் நல்லா வேலை செய்ய உதவுது. Weight loss டயட்டுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு காய்கறி தான் இந்த கோவக்காய். அடுத்து ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது இந்த கோவைக்காய். இதில் விட்டமின் சி, விட்டமின் ஏ அதிகம் இருப்பதனால இம்யூனிட்டி சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸுக்கு எதிராக உடல் போராடுறதுக்கு இந்த கோவக்காய் உதவுது. அடுத்து இதய நலத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல ரத்த ஓட்டத்தை உறுதி செய்து இதய நோய் அபாயத்தை குறைக்குது. எலும்பு பலத்தை அதிகரிக்குது இந்த கோவக்காய். கால்சியம், இரும்பு, மாங்கனீஸ் இதில் அதிகம் இருக்கிறதுனால எலும்புகள் நல்லா வலிமையாகி ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் எல்லாமே குறையும். அடுத்து தோல் மற்றும் முடியோட ஆரோக்கியத்துக்கு இந்த கோவக்காய் பல வகையில நன்மை செய்யுது. அடுத்து தோல் மற்றும் முடியோட ஆரோக்கியத்துக்கு இந்த கோவக்காய் ரொம்ப ஒரு நல்ல ஒரு நண்பனா செயல்படுது. இந்த கோவக்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் விட்டமின்கள் தோலை நல்லா பிரகாசமாகவும் முடியை வலுவாகவும் மாற்ற பயன்படுது. இந்த கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான டீடாக்சிஃபையர். உடலில் இருக்கும் நச்சு பொருட்களை வெளியேற்றி உடலை சுத்தமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சிருக்கிறதுக்கு பயன்படுது. பத்தாவதாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஏற்றது. சுவை மிதமாகவும் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்கிறதுனால அனைவருக்கும் தினசரி உணவுல இந்த கோவக்காயை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த வீடியோவில் கோவக்காய் பற்றி நன்மைகள் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.